இன்னைக்கு ஒரு ஃப்ரூட்டை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு மூலிகையில் இன்னைக்கு வந்து நான் வந்து டேர்ட் பேரிச்சங்காய் பார்க்குறேன். பேரிச்சங்காய் வந்து அப்படியே தன்னால் இப்படி பழுக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஒரு இனிப்பாக இருக்கும். இதில் நிறையா அயன் இருக்குது, நிறையா மினரல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? இங்கே வந்து இதை டீ கூட சாப்பிடுவாங்க, சரிங்களா? அப்புறம் பச்சை வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். கழுவிட்டு வரணும், அதுக்காண்டி பார்க்குறேன். இங்கே கழுவி இருக்குது. இதை அப்படியே சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்க, சரம் சரமாக இருக்குது. இப்போ வந்து நிறைய கிடைக்கிறதுனால அவங்க ஃப்ரீயாக தருவாங்க நம்மளுக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது டீ கூடலாம் வச்சு சாப்பிடுவாங்க. ஃபுல் ஸ்வீட்னஸோட இருக்கும். இது வந்து லைட்டாக இப்போ நல்லா பழுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டோம்னா துவர்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்ல காய் இல்லையா? இது கொஞ்சம் பழுத்துருச்சு, இது நல்லாவே பழுத்துருச்சு. அப்படி ஒரு ஸ்வீட்னஸாக இருக்குங்க. நான் காய் தான் சாப்பிட போகிறேன். இதில் நிறையா மெடிசனல் வேல்யூவில் ஃப்ரூட்டு இது சாப்பிட்லாம். நம்ம ஊரில் கூட இது கிடைக்கும் இல்லையா? இங்கே வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க, கடைகளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க விளைஞ்சதை. எப்படி நம்ம மாம்பழம்லாம் பக்கத்து வீட்டில் கொடுப்போம்ல, நிறையா விளைஞ்சிருச்சு அப்படின்னா, அது மாதிரி இங்கே வந்து இதை கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரல் ஸ்வீட்ஸ் சாப்பிட்லாம், ஒன்றும் செய்யாது இல்லையா?
காயை சாப்பிட்டா ரொம்ப ஸ்வீட்.
இல்லை அவ்வளோ சர்க்கரை.
நல்லா பழுத்துருச்சுன்னா ஸ்வீட்.
இது டயபிட்டிஸ் பீப்புளும் இது சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதுதான் பழத்தே மெயின் ஆதாரம்.
இது அவங்களோட முக்கியமான ஒரு உணவாகவும் இருந்தது. பிஸ்னஸ்க்கும் இதை இது பண்ணியிருந்தாங்க. இந்த விளைச்சல் தான் அவங்களுக்கு முன்னாடி காலங்களில் ஒரு பெரிய வருமானத்தை தந்தது. பெட்ரோலியம் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதை வச்சு தான் அவங்க வாழ்ந்தாங்க. அப்புறம் புவராக இருந்தாங்க இல்லை? சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது வியாபாரம் செஞ்ச காலங்களில் அவங்க புவராக இருந்தாங்க. இப்போது பெட்ரோலியம் அந்த இது வந்ததுக்கப்புறம், ப்ராடக்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் அவங்க வேர்ல்டிலேயே number 1 richest company, richest company, one of the richest country இல்லையா? சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும்.
பழுத்தா இனிப்பாயிரும், பழுக்கலைன்னா துவர்ப்பு, ரொம்ப இனிப்பு இருக்காது, சுகர்.
துவர்ப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது. தன்னால் பழுக்கும்போது பாருங்கள் எப்படி இருக்கும், ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு இனிப்பு ஒரு துவர்ப்பு சேர்ந்த மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.